என்றும் என் Murugan Thiruvadi சரணம். இது உங்கள் ஜோதி நண்பன் சரவணகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, கோயிலில் உடைக்கக்கூடிய தேங்காய் அழுகி போச்சு அப்படின்னா அது அபசகுணமா இல்லை நல்லதா அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். இறைவனுக்கு நம்ம பொதுவாக அர்ச்சனை செய்ய போகும்போது தேங்காய், பழம், பூ இது போன்ற எல்லா விஷயத்தையும் வாங்கிட்டு போகிறது வழக்கம். அதில் முக்கியமாக மற்ற பொருள்கள் எல்லாமே வெளிப்படையாக பூ நல்லா இருக்கா, இந்த பொருள் நல்லா இருக்கா அப்படிங்கிறது வெளிப்படையாக நம்மளால் பார்த்து கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் தேங்காயை மட்டும் அப்படி கண்டுபிடிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் தேங்காயை ரொம்ப நேரங்கள் சோதனை பண்ணி வாங்கக்கூடியவங்களும் உண்டு. நல்லா தண்ணி இதில் இருக்கா, தண்ணி ஆடுதா, அதே மாதிரி சத்தங்கள் வருதா அப்படின்லாம் நிறையா பேர் தேங்காயை சோதனை பண்ணி வாங்குறது வழக்கம். ஏன் அப்படின்னா தேங்காயை நிறையா பேர் ஒரு பிரசன்ன முறையாகவே வச்சுருக்காங்க. அதாவது இறைவன் முன்னாடி உடைக்கக்கூடிய தேங்காய் நமக்கு ஒரு பதில் சொல்லும், நம்ம நினச்சிட்டு போகிற காரியம் சரியாக நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தேங்காய் பதில் சொல்லிடும் அப்படிங்கிற எண்ணம் நிறையா பேர்த்துக்கு உண்டு. தேங்காய் சரியாக இருந்தால், நல்லா இருந்தால், ஒரு பூ கிடாச்சா அதுக்குள்ளே ஒரு பூ இருந்தால் இதெல்லாம் நல்ல காரியங்களாக இருக்கும். ஒருவேளை கொப்பரை தேங்காயாவோ இல்லை அழுகி போயிடுச்சாவோ நம்மளுடைய காரியங்கள் சரியாக நடக்க போகிறதில்ல, நமக்கு ஏதோ கெடுதல் வரப்போகுதுன்னு நினச்சி பயப்படுறவங்க ஜாஸ்தி. ஆனால் உண்மையாக தேங்காய் எதுக்கு உடைக்கப்படுது கோயிலில் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய மும்மலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூன்று விஷயங்களை கடந்தால் தான் இறைவனை போய் அடைய முடியும்னு சொல்கிறோம். தேங்காய் உணர்த்துறது அதைத்தான். தேங்காயில் இருக்கக்கூடிய மூன்று கண்கள் அந்த மும்மலங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்களை ஆணவம், கன்மம், மாயையை குறிக்கிறதா சொல்கிறோம். இந்த மூன்று விஷயத்தை கடந்தால் தான் இறைவன் அடைய முடியும். அப்போ இது கோயிலுக்கு முன் கோயிலில் போய் இறைவனுக்கு இந்த தேங்காய் உடைக்கிறது மூலமாக இந்த மூன்று விஷயங்களை உடைத்தெறிஞ்சு இறைவனை நம்ம அடையிறோம் அப்படிங்கிறது தான் இந்த தேங்காய் உடைக்கிறது நம்ம உணர்த்துது. அதுபோல் கோயிலில் இந்த உடைக்கக்கூடிய தேங்காய் எப்படி எப்படி இருந்தால் என்ன பலன்கள் அப்படின்னு ஒரு வேறுபாடுகளை சொல்லலாம். உதாரணத்துக்கு ஒரு தேங்காயை உடைக்கிறோம், அதில் ஒரு பூ இருக்குது அப்படிங்கும்போது நல்ல செல்வங்கள் பெருகும், எல்லா காரியங்களும் கைகூடும் அப்படின்னு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அதுவே ஒரு கொப்பரை தேங்காய் இருந்துச்சு அப்படின்னா ஐயோ ஏதோ தடை வந்துருச்சா அப்படின்னு அர்த்தம் இல்லை. உண்மையிலே அப்படி இருந்தது அப்படின்னா நீண்ட காலங்களாக தடையாக இருக்கக்கூடிய விஷயம். ஒருத்தர் கல்யாண பிராப்தம் லேட் ஆகுது, இல்லை குழந்தை பிராப்தம் லேட் ஆகுது, வேலைகள் லேட் ஆகுது அப்படிங்கிற ரொம்ப காலமாக தாமதமாயிட்ட ஒரு காரியங்கள்லாம் உடனடியாக நடக்க போகுது அப்படிங்கிறது குறிக்குது. அதுபோல் ஒரு தேங்காய் அழுகி இருக்குது அப்படின்னா நிச்சயம் அது கெட்ட விஷயம் கிடையாது. அதாவது நம்ம நினச்சி போகிற விஷயம் 100% நடக்க போகுதுன்னு அர்த்தம். எப்படி இப்படி சொல்கிறீங்க? தேங்காய் அழுகி இருந்தால் அது அபசகுணம் இல்லையா? நிச்சயமாக இல்லை. அதாவது நமக்கு இருந்த திருஷ்டி, தீய சக்திகள் அப்படிங்கிறது நம்மளை விட்டு விலகிடுச்சுன்னு அர்த்தம். கோயிலுக்கு போகிறதே அந்த விஷயங்கள்லேருந்து வெளியே வர்றதுக்காகத்தான். அப்போது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய திருஷ்டி, கண்கள், கோளாறுகள் எல்லா விஷயங்களும் அந்த இடத்துல இறைவன் மடி அகன்று போச்சு, இறைவன் அதை அகற்றிட்டாரு அப்படின்னு அர்த்தம். இல்லை நம்ம ஒரு விஷயத்துக்காக போயிருக்கோம் அப்படின்னா அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய தடையை அந்த இடத்துல விளக்கிட்டாரு அப்படிங்கிறத அர்த்தமாக எடுத்துக்கணும் தவிர அதை அபசகுணமாக எடுத்துக்கூடாது. அது உண்மையிலே ஒரு நல்ல சகுனம். நிச்சயமாக நம்ம நினச்ச போன காரியம் நடக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். பிறகு இன்னொரு நல்ல தேங்காயை வாங்கி உடைச்சிட்டு அங்கே கோயில் இருக்கக்கூடியவங்களை சில பேர்த்துக்கு தானங்கள் கொடுத்துட்டு நீங்கள் போகும்போது 100% நீங்கள் நினச்சி போன காரியங்கள் நடக்கும். இறைவன் எப்பவுமே காப்பாற்றுவார். ஏன் அப்படின்னா உண்மையிலே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நம்ம எந்த விஷயத்தை நம்ம மனசில் யோசிக்கிறோமோ அதைத்தான் பிரபஞ்சம் நமக்கு திருப்பி கொடுக்கும். நல்ல விஷயங்களையே யோசிப்போம், நல்ல விஷயங்களையே வாழ்க்கை அடைவோம். இறைவன் என்றுமே துணையாக இருப்பார். நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிட நண்பன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பார்க்கலாம். நன்றி.